பாசிச பாஜக ஒழிக. இந்த வார்த்தை இன்றைக்கு ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் மிக வேகமாக பயன்படுத்துகிற வார்த்தையாக மாறி வருகிறது. ஏதோ பறக்கும் விமானத்தில் தங்கை சோஃபியா சொன்னதை பரட்டை தலை அக்கா அவர்கள் இன்றைய தமிழர்களின் சங்க நாணமாக மாற்றியிருக்கிறார்கள். நான் இந்த வீடியோவின் மூலம் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு தெரிவிக்க விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். ஒரு தமிழக மக்களின் உணர்வுகளை தாங்கிக் கொள்ள முடியாத ஆட்சியாளர்கள், அரசியல்வாதிகள், நாங்கள் எங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது எங்களை கைது செய்கிற வகை எந்த விதத்தில் நியாயம் என்பதை நீங்கள் தெளிவுபடுத்த வேண்டும். எங்கள் உணர்வுக்காக, எங்களின் நாட்டுக்காக, எங்களின் தேசத்திற்காக, நாங்கள் வாழ்கிற பகுதியில் நாங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி எங்களுக்காக போராடுகிற அண்ணன் திருமுருகன் காந்தி, அண்ணன் சீமான், தங்கை மலர்வதி மலர்விழி போன்றவர்கள் நேற்று வரை கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இன்று சோஃபியா என்ற தங்கை கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீங்கள் கைது செய்வதற்கு முன்னால் எத்தகைய உணர்வு இருந்தால் அந்த வார்த்தையை விமானத்தில் மக்கள் கூடியிருக்கிற ஒரு விமானத்தில் தங்கை சோஃபியா சொல்லியிருப்பார். அவர் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால், உணர்வால் உள்ளத்தால் காயப்பட்டிருந்தால் இந்த வார்த்தை வரும். தமிழகத்திலோ இந்தியாவிலோ கல்வி பயில்கிற மாணவி அல்ல தங்கை சோஃபியா. கனடாவில் ஆய்வாளராக அறிஞர் அறிஞர் அறிஞருக்காக வேண்டி கல்வி கல்வியை கற்று வருகிற தங்கை சோஃபியா எத்தகைய உணர்வால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வார்த்தையை சொல்ல முடியும் விமானத்தில். நீங்கள் அதை யோசிக்க வேண்டும். சங்கைக்குரிய மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல் முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்களே, தயவு கூர்ந்து எங்கள் உணர்வுகளை சற்று கவனித்து பாருங்கள். நீங்கள் முதலமைச்சர் என்ற அந்த தளத்தில் தளத்தை விட்டு எங்களிடத்திற்கு எங்கள் வரிசையில் அமர்ந்து சற்று கண்மூடி யோசித்து பாருங்கள். யோசித்தால் இவர்கள் செய்கிற அநீதங்கள், இவர்கள் செய்கிற துரோகங்கள் இந்த இந்திய தேசத்திற்காக, குறிப்பாக தமிழக மக்களுக்காக இவர்கள் செய்கிற துரோகங்களை நீங்கள் விலகிக் கொள்வீர்கள். கடைசியில் கண் திறக்கும் போது நீங்களும் சொல்லுவீர்கள், பாசிச பாஜக ஒழிக என்று. இதற்கு இதுதான் விடை. இவர்கள் செய்கிற அனைத்து அநீதத்திற்கும் இதுதான் விடை. நாங்கள் உணர்வுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அனுதினமும் வட மாநிலங்களில் பசுவிற்காக வேண்டி, மிருகங்களுக்காக வேண்டி மனிதர்கள், சிறுபான்மை மக்கள், கிறிஸ்துவர்கள், முஸ்லிம் முஸ்லிம்கள், தலித்துகள் மிக கொடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். Digital India, make in India, made in India என்ற போத மாய வார்த்தையை பாரத பிரதமர் அவர்கள் சொல்லி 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 எங்களை நம்மை இன்னும் அதிகமாக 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 இந்தியாவில் இந்தியாவை உலக நாடினுடைய வளர்ச்சி பட்டியலிருந்தே தூக்க வைத்திருக்கிறார்கள் என்றால் எங்கள் நாங்கள் உணர்வுகளால் காயப்பட்டிருக்கிறோம். எங்கள் எங்களுடைய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவது எங்களுக்கு தெரியவில்லை. தோழர் திருமுருகன் காந்தியை கைது செய்கிறீர்கள், அண்ணன் சீமானை கைது செய்கிறீர்கள், மலர்விதியை மலர்விழியை கைது செய்கிறீர்கள், இப்போது தங்கை சோஃபியாவையும் கைது செய்திருக்கிறீர்கள், அதுவும் யுஏபிஏ சட்டத்தில் கைது செய்திருக்கிறீர்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? அதிமுக அரசு எப்படிப்பட்ட அரசு? யார் உருவாக்கிய அரசு? இன்றளவும் மறைந்து பல ஆண்டுகள் ஆகியும் இன்றளவும் மனிதர்களின் தமிழக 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 மக்களின் உள்ளத்தில் இருந்து மறையாமல் இருக்கிற ஐயா புரட்சி தலைவர் உருவாக்கிய கட்சி அல்லவா அது? எப்படிப்பட்ட ஆட்சியை அம்மா புரட்சி தலைவி அவர்கள் செய்தார்கள்? இரு இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணியாக இருந்து அசைக்க முடியா அடுத்த பிரதமராக இருப்பதற்கு இந்தியாவில் ஒரே பெண்ணுக்கு தகுதி இருக்கிறது என்றால் அது புரட்சி தலைவி அம்மாவிற்கு மட்டும் என்று பெயர் வாங்கிய ஒரு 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 தலைவியின் உருவாக்கத்திலிருந்து நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் ஆட்சி நல்லாட்சியாக இருக்க வேண்டும். நீங்கள் எங்கள் மீது இரக்கப்பட வேண்டும். எங்கள் மீது ஆளுகிற தமிழக மக்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். தமிழக மக்கள் மீது இரக்கம் காட்டாமல் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தால் யார் என்ன செய்தால் என்ன, எனக்கு என்ன என்று இருக்கிற கட்சியில் இருந்து இருக்கிற தலைவர்கள் இருந்து நீங்கள் உருவாகவில்லை. நீங்கள் எங்களுக்காக வாழ்ந்து மறைந்த ஐயா புரட்சி தலைவர் அவர் எம்ஜிஆர் அவருடைய வளர்ப்பு வார்ப்பு அல்லவா நீங்கள்? அந்த கட்சியை அந்த கட்சியை தாங்கி பிடித்திருக்கிறீர்கள். நீங்கள் எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். நபிகள் நாயகம் சொல்லுவார்கள், மக்கள் மீது இரக்கம் காட்டாதவரை இறைவன் அவரின் மீது இரக்கம் காட்ட மாட்டான். இறைவனின் இரக்கம் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தார் மீதும் வர வேண்டும் என்றால் நீங்கள் எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள். தங்கை சோஃபியா என்ன சொன்னார்? பாசிச பாஜக ஒழிக, இது அவர் உணர்வால் வெளிப்படுத்தியது. பாதிக்கப்பட்ட பட்டவர்கள் நாங்கள் தானே. நாங்கள் அனுதினமும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். எங்கள் உணர்வை இந்த வார்த்தைகள் மூலம் கூட வெளிப்படுத்தக்கூடாது என்றால் அப்போ நாங்கள் தமிழகத்தில் வாழ தகுதி இல்லை என்று காவல்துறை சொல்ல வருகிறதா? உணர்வுகளுக்காக எங்களுடைய எங்களுடைய வருங்காலத்திற்காக வேண்டி போராடிய தோழர் திருமுருகன் காந்தியை யுஏபிஏ சட்டத்தில் கைது செய்து சிறுநீர் கழிக்க கூட இறக்க இறக்கி விடாமல் மூன்று மணி நேரம் வாகனத்தில் வை சுத்தியதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்படியே தமிழக மக்கள் போராடுகிற ஒவ்வொரு மக்களையும் கைது செய்துவிட்டால் நீங்கள் யாருக்கு ஆட்சி செய்ய போகிறீர்கள்?
ஒரு குழந்தை கூட பாலுக்காக வேண்டி போராடினால்தான் தாயிடத்தில் பால் கிடைக்கும். ஒரு நாயோ அல்லது மாடோ மிருகங்கள் கூட போராடினால் தான் அதற்கு உணவு கிடைக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் எங்கள் எங்களுடைய தேவைகளுக்காக, எங்களுடைய நலனுக்காக, எங்களுடைய பிள்ளைகளின் நலனுக்காக வேண்டி போராடக்கூடாது. அப்படி போராடினால் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என்ற வரம்பு மீறிய செயலை தமிழக காவல்துறை செய்தால் நாங்கள் என்ன செய்வது? தயவு கூர்ந்து எங்கள் நலனில் அக்கறையுள்ள மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தங்கை சோஃபியாவையும் தோழர் திருமுருகன் காந்தியையும் உடனே விடுவிக்க வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும். அதே போன்று எச் ராஜா போன்ற, எஸ் வி சேகர் போன்ற, அர்ஜுன் சம்பத் போன்ற கலவர கலவர வார்த்தைகளை அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்கிற கயவர்களை கைது செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாசிச பாஜக ஒழிக, பாசிச பாஜக ஒழிக, பாசிச பாஜக ஒழிக.